கடந்த 10 ஆண்டுகளாக ஒரு பரிகாரத்தை நான் திரும்ப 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 சொல்றேன்னா அந்த பரிகாரம் கொங்கண சித்தரின் சூட்சமமாக நான் கற்றுக்கொண்ட தேய்பிறை அஷ்டமி ராகு கால நேர தீப ஜோதி வழிபாடுகள் தான். வரும் வெள்ளிக்கிழமை டிசம்பர் 12ஆம் தேதி 10 மணியிலிருந்து 12:30 மணிக்குள்ள எப்படியாவது ஒரு பைரவருக்கு முன்னாடி போய் அமர்ந்து விடுங்கள். ஏனென்றால் அஷ்டமி ராகு கால நேரத்துல அஷ்டலட்சுமியின் ஆற்றல்களும் பைரவருக்கு முன்னாடி வந்து நிற்பாங்க. அந்த நேரத்துல நாமும் நின்று ஓம் கால காலாய வித்மகே கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத் என்கின்ற மந்திரத்தையும், ஓம் பைரவாய வித்மகே ஹரிகர பிரம்மத் பகாய தீமகி தன்னோ ஸ்வர்ணாகர்ஷண பைரவ பிரசோதயாத் என்கின்ற ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் அஷ்டகத்தையும் 51 முறை 51 முறை அவரை பார்த்து என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வத்தடையெல்லாம் தேய்ந்து காணாமல் போகணும் பைரவா அப்படின்னு கேளுங்க, அவரோட அருள் கிடைக்கும். அதே தினத்துல நம்மளோட தென் கைலாயத்தில் இருக்கக்கூடிய குபேரபீடத்துல சிறப்பு பைரவருக்கு பூஜை செய்து சிறப்பு வசிய புனுக பைரவருக்கு அவரோட திருவுருவத்துல தேய்ச்சு அந்த வசிய புனுகையே பைரவர் வசிய புனுகையே பிரசாதமா அனுப்புறோம். உங்களுக்கும் அந்த தெய்வீக பிரசாதம் வேண்டுமென்றால் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்கள் உங்க பெயரை பதிவு செய்யுங்கள். அதோட சேர்ந்து பைரவரின் சொர்ண பைரவர் காசு தாயத்தையும் அனுப்ப இருக்கின்றோம். உங்கள் பெயரை பதிவு செய்ய தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பரிகாரத்தை மனமாற செய்யுங்க, நல்லது நடக்கும். வாழ்க.